Hello viewers, Baakiyalakshmi next week new promo. எதிர்த்து வீட்டுக்காரங்க பாக்கியா அப்படின்றாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம் கான்றாங்க. பக்கத்து வீட்டில் ராதிகா இருந்தாங்க இல்லையா, அவங்க காலி பண்ணிட்டாங்க வீடு. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இங்கே இருக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்றாங்க. கேட்ட உடனே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க காலி பண்ணிட்டு போனால் அந்த வீட்டுக்கு போயிட்டு, என்ன ராதிகா வீட்டை காலி பண்ணியிருக்கீங்க, என்ன ஆச்சுன்றாங்க. இனி என்னால் அங்கே இருக்க முடியாது ராதிகா, அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு பாக்கிய கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி ராதிகா பேசிட்டு இருக்காங்க. கோபி கொஞ்சம் கூட என் மேலே பாசம் இல்லை, அவர் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, இதெல்லாம் மீறியும் நான் எப்படி அங்கே இருக்க முடியும் சொல்லுங்க பாக்கியான்றாங்க. யாராலுமே அங்கே இருக்க முடியாது இல்லையான்றாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க ராதிகா. இங்கே வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? நீங்கள் அவரை டிவோர்ஸ் பண்ண பிறகு சந்தோஷமாக இருந்தீங்களா? கஷ்டப்பட்டீங்க தானே அப்படின்றாங்க. இல்லையே, நான் கஷ்டப்படலைன்றாங்க. நான் சொல்ல போனால் அவரை டிவோர்ஸ் பண்ண பிறகு தான் நான் சந்தோஷமாக இருந்தேன், நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன்றாங்க. பாக்கி என்ன சொல்கிறீங்க? அம்மா, அவரை நான் டிவோர்ஸ் பண்ண பிறகு தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன் அப்படின்ட்டு சில விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ ராதிகா இருந்துட்டு, எனக்கு கோபி வேண்டாம், ஏன்னா கோபியை வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஏன் தான் கல்யாணம் பண்ணோன்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் பாக்கியான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்டு பாக்கியா ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த